அன்னைக்கு ஒரு சமூக ஊடகத்தில் ஒருத்தர் பேசிக்கிட்டு இருந்தார். கலைஞரோட கதை வசனங்களை வந்து ரொம்ப ரொம்ப சிலாயிச்சு பேசிக்கிட்டு இருந்தார். இப்போ அவர் கலைஞர் போன பிறகு அந்த கதை வசனங்கள், இந்த திரைக்கதைகள்லாம் இப்போ படங்களில் சரியாக வர்றதில்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தார். அது பெரிய உடன்பாடு இல்லைனாலும் கலைஞர் கதை வசனம், இந்த திரைக்கதைகள்லாம் ஒரு லெவலுக்கு மேலே இருந்துச்சு அந்த காலத்தில். இப்போ படங்கள்லாம் வருது, சரியான திரைக்கதைகள்லாம் இல்லை. இப்போ 2 வருஷம் லாஸ்ட் 2 இயர்ஸாக பார்த்தீங்கன்னா ஒரு 400 படங்களுக்கு மேலே வந்திருக்கு தமிழ் திரையுலகத்தில். அதில் ஒரு 10% ஒரு 50 படங்கள் கூட பிரேக் ஈவனே வரல. லாபம் நஷ்டம், பிரேக் ஈவனா லாபம் இல்லை நஷ்டம் இல்லைன்ற அளவுக்கு இருந்தால் கூட கிட்டத்தட்ட 350 படங்கள் வந்து நஷ்டத்தை தான் சந்திச்சிருக்கு, தோல்வியை தான் சந்திச்சிருக்கு. இதான் இதோட ஏற்பட்ட ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா சரியான கதைக்களங்கள் இல்லை, எல்லாமே கலர் படத்தை வச்சு அப்படியே வச்சு ஒரு ஹீரோ வச்சு ஓட்டிகிட்டு இருக்காங்க. அந்த கலைஞர் கதாவசனம்லாம் பார்க்கும்போது ஒரு சாதாரண ஒரு கவிதையை அப்படியே அவர் முன்னாடி சொல்லுவார். அது சொல்கிறது வந்து நம்ம கண் முன்னாடி அந்த காட்சியே அப்படியே அழகாக விரியும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கவிதை சொல்லுவார். குடிசைதான் ஒரு புறத்தில் கூறிய வேல்வாள் வரிசையாய் அமைந்திருக்கும், வையத்தை பிடிப்பதற்கும் வெம்பகை முடிப்பதற்கும் அடுக்கி வைத்த படைக்கலம் போல் மின்னும் மிளிரும். புலியின் குகையில் அழகில்லை புதுமை இல்லை, கிளியும் மெய்சிலிருப்பும் கீழிறங்கும் தன்மையும் தலைகாட்டா மானத்தின் உறைவிடம் மறவன் மாளிகை. இல்லத்து வாசல்லே கிண்ணத்து சோறு எடுத்து வெள்ளத்தை சிறிது கலந்து வயிற்றுக்குள் வழி அனுப்ப பொக்கை வாய்தனை திறந்து பிடியன்னம் எடுத்து போட்டால் பெருநரை கிளவி ஒருத்தி. ஓடி வந்தான் ஒரு வீரன் ஒரு செய்தி பாட்டி என்றான். ஆடி வந்த சிறுமி போல் பெருமூச்சு வாங்குகின்றாயே ஆண்மகனா நீ தம்பி, ஆடி வந்த சிறுமி போல் பெருமூச்சு வாங்குகின்றாயே ஆண்மகனா நீ தம்பி, மூச்சுக்கு மூச்சு இடைவேளை ஏற்படட்டும் பின்பு பேச்சுக்கு துவக்கம் செய் என்றால் அந்த கிண்டலுக்கு பேர் போன கிழட்டு தமிழச்சி. வேடிக்கை நேரம் இதுவல்ல பாட்டி, உன் வாடிக்கை கேலியை விட்டுவிடு, மடிந்தான் உன் மகன் களத்தில் என்றான். மனம் ஒடிந்து நிமிர்ந்தாள் தாய் கிழவி. தாயம் ஆடுகையில் காய்களை வெட்டுவதுண்டு களமும் அதுதான், தாயம் ஆடுகையில் காய்களை வெட்டுவதுண்டு களமும் அதுதான். காயம் மார்பிலா முதுகிலா என்றான், முதுகில் என்றான். கிழவி துடித்தனள், இதயம் வெடித்தனள், வாளை எடுத்தனள், முழவு ஒளி திக்கு நோக்கி முடிக்கினால் வேகத்தை. கோழைக்கு பால் கொடுத்தேன், குப்புற வீழ்ந்து கிடக்கும் மோளையின் பேர் வீரனா. அன்றொரு நாள் பாய்ந்து வந்த ஈட்டிக்கு பதில் சொல்ல மார்பு காட்டி சாய்ந்து கிடந்தார் என் சாகாத கண்ணால். அவருக்கு பிறந்தானா? குட்டிச்சுவருக்கும் கீழாக விழுந்து பட்டான். மானம் எங்கே? இமே வரம்பில்லே வீரம் சிரிக்கும், அது வீணை நரம்புகளை இசையாய் துடிக்கும். அதுவும் மானம் மானமென்றே முழங்கும். மரக்குடிக்கு மாசு கற்பித்தான், தின்று கொடுத்தான், திமிர் வாய்ந்த தோள்களை தினவெடுக்கவில்லையோ என்று புலம்பினால் கதறினால் அந்த 80 நெருங்கிய ஏழை கிழவி. சென்றங்கு செருமுனையில் சிதறி கிடந்த செந்தமிழ் காளைகளை புரட்டி பார்த்தாள். அங்கு நற்றமிழ் நாட்டை காக்க இரத்த வெள்ளம் ஓடியது. பிணக்குவியலிலே பெருமூச்சு வாங்க நடந்தார். மனப்பந்தல் அங்கு மகிழ்ச்சி இல்லை. மகன் பிறந்தபோது மகிழ்ச்சிக்கு எல்லை உண்டு. மகன் இறந்து கிடந்தான் ஈட்டிக்கு மார்பு காட்டி. அடடா, அறுத்தறிய இருந்தேன் அவன் பிடித்த மார்பை, கருத்தறிய போய் சொன்ன கயவனங்கி, வாளிங்கே அவன் நாக்கெங்கே. இந்த மாதிரி கதை வசனங்களை பேசுவார். அருமையா இருக்கும் பேசுறது கேட்கறதுக்கு. பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு காலத்தில் வந்தா பிராணநாதா அப்படி இப்படிலாம் பேசுவாங்க. இந்த படங்கள்லாம் பார்க்கறதுக்கு கேட்கறதுக்கு சகிக்காது. ஆனால் கலைஞர்லாம் வந்த பிறகுதான் அந்த படத்தோட ஒரு தன்மையே மாறுச்சு. இன்னைக்கு கதையே இல்லாமல் படத்தை ஓட்டணும்னு பார்க்குறாங்க க்ரீன் ஸ்க்ரீனை வச்சுக்கிட்டு. இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளுடைய சமூக ஊடகங்கள் நம்ம ஃபேஸ்புக்லேயும் சரி யூடியூப்லேயும் சரி எனக்கு நிறைய இயக்குனர் நண்பர்கள்லாம் இருக்காங்க உள்ள. ஒரே ஒரு ரெக்வஸ்ட்டு, நல்ல படங்கள் எடுங்க. 3 மணி நேரம் உங்களுக்கு நம்பி வந்து உட்காடுறோம். நல்ல படங்கள் எடுங்க, நல்ல முறையில் தமிழ் திரையுலகத்துக்கு மிகப்பெரிய பங்காற்றுங்கள் என்று சொல்லி இன்னும் பேசும் நண்பர்களே, வணக்கம், வாழ்க வளமுடன்.